வணக்கம். புதிர் ரெண்டு. ஒரு மிருக காட்சி சாலையில் மான்களும் மயில்களும் உள்ளன. தலைகளை எண்ணும்போது எண்பது வருகிறது. அவற்றின் கால்களை எண்ணும்போது இரநூறு வருகிறது எனில் அங்கு எத்தனை மயில்கள் உள்ளன? மான்களும் மயில்களும் இருக்குது. மான்களை எக்ஸுன்னு எடுத்துக்கிறணும், மயில்களை ஒய்ன்னு எடுத்துக்கிறணும். சரியா? தலைகளை எண்ணும்போது எண்பது வருகிறது. அப்போ வந்து ரெண்டு மான்களுக்கும் சரி மயில்களுக்கும் சரி ஒவ்வொரு தலை தான் இருக்குது. அப்போ ஒரு எக்ஸ் ப்ளஸ் ஒரு ஒய்யை நான் ஒன்றுன்னு போடாமல் எழுதுகிறேன். ஈக்குவல் டு எவ்வளோ இருக்கான் டோட்டலாக எண்பது. சரியா? எண்பது வருகிறது. அவற்றின் கால்களை, இது ஃபஸ்ட்டு ஈக்குவேஷன் எடுத்துக்கிறணும். கால்களை எண்ணும்போது மான்களுக்கு கால் எத்தனை? அப்போ நாலு. அப்போ நாலு எக்ஸ்ன்னு எடுக்கணும். மயில்களுக்கு எத்தனை கால் வரும்? ரெண்டு. ரெண்டு ஒய்ன்னு எடுக்கணும். எக்ஸு வந்து மான்கள், ஒய் வந்து மயில். அப்போ four X plus two Y equal to எவ்வளோன்னு கொடுத்துருக்கு? இரநூறு. சரியா? இரநூறு. இதை ரெண்டாவது ஈக்குவேஷனாக எடுத்துக்கிறேன். இப்போ ஏதாவது ஒன்று எக்ஸுடைய குணகத்தையோ ஒய்யோடைய குணகத்தையோ இப்போ சரி பண்ணணும். நான் வந்து என்ன பண்ணுறேன், ஒய்யோடைய குணகத்தை முதல்ல சரி பண்ணுறேன். ஏன்னா ரெண்டால் பெருக்கு பெருக்கிறேன். சரியா? மொதல் ஈக்குவேஷனை எதால் பெருக்கிறேன்? ரெண்டால் பெருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஈக்குவேஷனை ரெண்டால் பெருக்குனா ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு ஒய் ஈக்குவல் டு எட்டு ரெண்டா பதினாறு, அப்போ நூற்றி அறுபது. இது பெருக்க வேண்டாம், அப்படி போடலாம். Four X plus two Y equal to இரநூறு. இதில் இரநூறு தானே பெரிய நம்பர், அதனால் இதை முதல்ல எழுதிட்டு இதை இதுக்கு அப்புறமா எழுதணும். இதை வந்து ஃபஸ்ட்டு எழுதிக்குவோம். அடுத்தது ரெண்டாவது ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு ஒய் ஈக்குவல் டு இதை கீழே கொண்டு வந்திருக்கேன், வேற இல்லை, என்ன நூற்றி அறுபது. இப்போ இந்த ஈக்குவேஷனையும் இந்த ஈக்குவேஷனையும் கழிக்கணும். கழிச்சா இந்த இது குறிகளை மாற்றணும். ப்ளஸ்ஸுன்னா மைனஸுன்னு போடணும், மைனஸுன்னு தான் அர்த்தம். அப்போது four X minus two X, எக்ஸின் குணகம் ஒன்றா இருக்கிறனால நாலில் ரெண்டு போச்சுன்னா ரெண்டு. அப்போ ரெண்டு எக்ஸ் ரெண்டு ஒய் மைனஸ் ரெண்டு ஒய் கேன்சல் ஆயிரும். சரி, அப்போ நம்ம ஜீரோன்னு எடுத்துக்கலாம். ஈக்குவல் டு இரநூறுல நூற்றி அறுபது போச்சுன்னா நாற்பது, நாற்பது. அப்போது ரெண்டு எக்ஸ் ஈக்குவல் டு நாற்பது. எக்ஸோடைய வேல்யூ இதிலிருந்து கண்டுபிடிச்சிடலாம். நாற்பது பை, ஏன் பை போட, இங்கே மல்டிப்ளிகேஷனில் இருக்குது, ஈக்குவல் டுக்கு அங்கே டிவிஷனில் வரும். ரெண்டு, நாற்பதில் ரெண்டை வகுத்தா ஈரெண்டா நாலு, அப்போ இருபதுன்னு வரும். எக்ஸ் ஈக்குவல் டு இருபது. சரியா? எக்ஸோடைய மதிப்பு வந்து இருபது. அப்போ ஒய்யோ இதில் வந்து என்ன கேட்டிருக்கு, எத்தனை மைல்கள் உள்ளன? மான்களின் எண்ணிக்கை இருபதாயிற்று. அப்போ மயில்கள், மயில் எக்ஸ் ஈக்குவல் டு இருபதுன்ட்டு மொதல் ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். மொதல் ஈக்குவேஷன் என்னது? X plus Y.